வங்கதேசத்திற்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இந்தியா வெற்றி பெற்ற நிலையில நாளை ஆட்டத்தையுமே வென்று தொடர Rohit சர்மா அவர்கள் தலைமையிலான அணி கைப்பற்றிவிடும். இந்த நிலையில வர பதினாறாம் தேதி நியூசிலாந்துக்கு எதிரான மூன்று டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் தொடங்குது. இந்த தொடர் மிகவும் சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். இதன் காரணமாக பும்ரா நியூசிலாந்து டெஸ்ட்ல மிகவும் முக்கியமான வீரராக திகழ்வார். இதனால் அவருக்கு ஓய்வளிக்க Rohit சர்மா கம்பீர் அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக தற்போது தகவலுமே கிடைச்சிருக்கு. இருந்தாலுமே இந்த ஓய்வு தேவையில்லை அப்படின்னு ஏற்கனவே அவர் ஓய்வுல இருந்துதான் அணிக்கு திரும்புவதாக Cricket வல்லுநர்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. பும்ராவுக்கு அடிக்கடி ஓய்வு வழங்கினால் அது அவருடைய உடல் நலத்தை பாதிக்கும் அப்படின்னு சிலர் எச்சரிக்கையுமே விடுத்திருக்காங்க. இந்த நிலையில இந்திய அணியுடைய தொடக்க வீரராக யசஸ்வி ஜெய்ஸ்வால், Rohit சர்மா களமிறங்குவாங்க. Rohit சர்மா வங்கதேசத்துக்கு எதிராக தடுமாறி வர நிலையில நாளைய டெஸ்ட்ல அவர் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்திருக்காராம். கில் சதம் அடித்து தன்னுடைய இடத்தை உறுதி செஞ்சிருக்காரு. இதே போல விராட் Kohli நான்காவது வீரராக களமிறங்குவார். விராட் Kohli யுமே முதல் டெஸ்ட்ல தடுமாறியதால அவருக்குமே இந்த டெஸ்ட் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுது. அவர் கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் தான் டெஸ்ட் போட்டியில சதம் அடித்திருந்தார் அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது. ஐந்தாவது வீரராக கே எல் ராகுல் இருக்காரு. ராகுல் முதல் டெஸ்ட்ல சரியாக விளையாடல. இதனால இரண்டாவது டெஸ்ட்ல தன்னுடைய திறமையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திலுமே அவர் இருந்துட்டு இருக்காரு. ஆறாவது வீரராக wicket keeper batsman Rishabh Pant அவர்கள் செயல்படுறாரு. ஏழாவது வீரராக ஆல்ரவுண்டர் ஜடேஜாவும் எட்டாவது வீரராக தமிழக வீரரான நம்ம அஸ்வின் அவர்களுமே இருக்காரு. இந்த நிலையில கான்பூர் ஆடுகளம் சுழற்பந்துக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்றதுனால குல்தீப் யாதவ் விளையாடக்கூடும். இதே போல மூன்று வேகப்பந்து வீச்சாளராக முகமது சிராஜ், ஆகாஷ் தீப் மற்றும் யாஷ் தயால் அவர்கள் செயல்பட அதிகப்படியான வாய்ப்புகளுமே இருக்கு. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.